கொடுத்த முதல் வாய்ப்பிலேயே குறிப்பாக சவுத் ஆப்பிரிக்கா மண்ணில் நம்ம சவுத் இந்தியனில் ப்ளே பண்ணுற மாதிரி சம்காரம் பண்ணியிருக்காரு என்றே சொல்லாங்க. அதாவது என்ன சொல்கிறது, KL Rahul ஆல் இந்திய டீம் பிளேயர்கள் வந்துட்டு குறிப்பாக டிராவிட் வந்துட்டு எல்லாருமே பாராட்டியிருக்காங்க. நம்ம தோனி உள்பட எழுந்து கிளாப்ஸ் பண்ணாங்க என்றே சொல்லாங்க. வேற லெவலில் சாதனை பண்ணியிருக்காரு நம்ம ஆலப்புறான் தமிழன். அதாவது இப்போ இருக்கிற ட்ரெண்டிங்கில் நம்ம தமிழ்நாட்டில் ஒரு சிறப்பான பிளேயர்னா அது சாய் சுதர்சன் தாங்க. லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன், எப்பேற்பட்ட பவுலரையும் பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக அடிக்கக்கூடியவர், சிக்ஸரும் அடிப்பார், அண்டு சேம் டைம் என்னங்க சொல்கிறது, பவுண்டரியும் விளாசுவார், அண்டு சிங்கிள் டூவும் நேர்த்தியாக தட்டக்கூடியவர், செம்ம ஃபிட்னஸ் பேட்ஸ்மேன். ஓகேவா, கொஞ்சம் மட்டும் அவருக்கு உடம்பு வந்து ஆம் பவர் ஆயிடுச்சுன்னா இன்னும் வேற லெவலில் பேட்ஸ்மேனாக இருப்பார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஜிடி டீம் பலமுறை ஃபைனலுக்கு வந்திருக்காங்கன்னா 2 முறை இவரும் ஒரு தூணாக இருந்திருப்பார் என்று சொல்லலாம். இந்த ரீசனால தான் அவருக்கு சவுத் ஆப்பிரிக்கா தொடரில் ஓடிஐ ஃபார்மெட்டில் சாய் சுதர்சனுக்கு தொடக்க வீரர் ஆப்ஷன் வந்துட்டு கொடுத்துருந்தாங்க BCCI and captain KL Rahul. Ruturaj Gaikwad, Sai Sudharsan தான் ஓப்பன் பண்ண போகிறாங்க. ராஜத் பட்டித்தார் வேற இருக்காரு. Rinku Singh, Shreyas Iyer, Washington Sundar, Axar Patel, KL Rahul, Sanju Samson, Kuldeep Yadav, Chahal, Mukesh Kumar, Avesh Khan, Arshdeep Singh and Akash Deep இருக்காங்க, இடம் பிடிச்சிருந்தாங்க. ஓகே, சீனியர் பிளேயர்களுக்கு வந்துட்டு இடம் இல்லை. ஓகே, இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா டுமாரோ 1:30க்கு ஜோகன்ஸ்பர்க்கில் முதல் ஓடிஐ மேட்ச் நடக்குது. ஆல்ரெடி 3 T20 போட்டிகளில் ஈக்குவல் பண்ணிட்டாங்கன்னு வைங்களேன். இந்தியா 1, சவுத் ஆஃப்ரிக்கா 1 வின் பண்ணி அந்த தொடரை வந்துட்டு சமன் பண்ணிட்டாங்க. பட் ஓடிஐ சீரிஸ் வின் பண்ணாங்கன்னா அது வேற லெவலில் ஹைலைட்டாக இருக்குங்க. இந்த நிலையில தான் அதாவது இதற்குண்டான பயிற்சி ஆட்டம் இன்னைக்கு நடந்தது. இந்த பயிற்சி ஆட்டத்தில் தான் இந்தியா முதல் பேட் பண்ணாங்க ஜோகன்ஸ்பர்க்கில். Ruturaj கெய்க்வாட், சாய் சுதர்சன் வந்துட்டு தொடக்க வீரராக இறங்கினாங்க. சாய் சுதர்சன் என்னங்க சொல்கிறது, ஃபஸ்ட்டு ஒரு 20 பந்து பார்த்தீங்கன்னா ஸ்லோவாக ப்ளே பண்ணிக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அட்டி தட்டி தடாலடி தான் சவுத் ஆஃப்ரிக்கா பவுலர்ஸை பிச்சை எடுத்துட்டாருங்க. அந்த கோட்ஸியா இப்போ செம்ம பவுலராக உருவெடுத்திருக்காரு என்றே சொல்லலாம் சவுத் ஆஃப்ரிக்கா டீமில். சேம் டைம் மகாராஜ் இவங்க பவுலிங்லாம் பார்த்தீங்கன்னா அடிச்சு தும்சம் பண்ணிட்டாரு. 100 கிலோமீட்டர் வேகத்தில் வந்து விளையாண்டார் என்றே சொல்லலாம். மிரண்டுட்டாங்க. யாரா சாமி இவன் இப்படி அடிக்கிறான், அந்த மாதிரி தான் அவங்களோட மைண்ட் செட் இருந்தது என்றே சொல்லாங்க. ஆல் டைரக்ஷன், அதாவது ஓவரால் பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி விளாசுறாரு. அதாவது 360 பிளேயர்னு சொல்லுவாங்க இல்லையா, எல்லா டைரக்ஷன்லையுமே பவுண்டரி சிக்ஸர் அடிக்கிறாரு. கிட்டத்தட்ட 10 சிக்ஸர் விளாசி இருக்காருன்னா நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க எந்த அளவுக்கு இவருக்கு பவர் இருக்கும்னு. என்ன சொல்கிறது, இந்தியா ஸ்கோர் வந்துட்டு 50 ஓவரில் 350, இவரே வந்துட்டு 170 ரன் முதன்மையாக சவுத் ஆஃப்ரிக்கா மண்ணில் ஒரு டெபியூ மேட்ச்சில் இறங்கி ஸ்கோர் பண்ணது இவர் தாங்க. முதல் முறையாக ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணியிருக்கார் என்றே சொல்லலாம் சாய் சுதர்சன். அவரோட இடத்த வந்துட்டு ஆழமாக பதிவு செய்து விட்டார் என்றே சொல்லாங்க. சாய் சுதர்சன் சதம் அடிக்கும்போதே ஒவ்வொரு இந்திய பிளேயர்களும் ஏன் சவுத் ஆஃப்ரிக்கா பிளேயர்களே வந்துட்டு இவருக்கு மிகப்பெரிய லெவலில் என்கரேஜ் பண்ணாங்க என்றே சொல்லாங்க. பின்னர் சவுத் ஆஃப்ரிக்கா சேஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. என்ன சொல்கிறது, சஹால் அண்ட் குல்தீப் யாதவ் இவங்க 2 பேர் சுழல்லையும் சுக்கா நோய் வந்தால் கோழிகள் இறக்கும் இல்லையா, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இறந்து விட்டார்கள் என்று தான் சொல்லணும். வெறும் 210 ரனில் வந்துட்டு ஆல் அவுட் ஆகிட்டாங்க. 350 ரன் ஸ்கோர் அடிக்கும் போதே திரு திருன்னு முழிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி முழிக்க வச்சது வந்துட்டு நம்ம Sai sutharshan தான். முதல் மேட்ச்லேயே வந்துட்டு 170 ரன் அடித்து ஓவரால் ஒட்டுமொத்த இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் டீமை வந்துட்டு திரும்பி பார்க்க வைத்துள்ளார் என்றே சொல்லலாம் நம்ம தமிழன்.